Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நாம பேச போகிற தலைப்பு Dunzo-வில் பங்கு வாங்கிய Reliance. சமீப வாரங்களில் எல்லாருமே அதிகமாக பேசுகின்ற ஒரு பேசுபொருள் என்னன்னா குயிக் காமர்ஸ். 10 நிமிஷத்தில் ஒருத்தர் டெலிவரி கொடுக்குறேங்கிறாரு, 19 நிமிஷத்தில் ஒருத்தர் டெலிவரி கொடுக்குறேங்கிறாரு, 24 நிமிஷத்தில் டெலிவரி கொடுக்குறேங்கிறாங்க. இப்படி நம்முடைய அன்றாட தேவைகளை உடனடியாக நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து டெலிவரி கொடுக்கறது அப்படிங்கிறது இன்னைக்கு வளர்ந்து வருகின்ற ஒரு தொழில். இதைத்தான் நம்ம குயிக் காமர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த குயிக் காமர்ஸுக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒரு தேவை என்ன அப்படின்னா லாஸ்ட் மைல் டெலிவரி. யார் இதை பொருள் இருக்கிற இடத்துலேருந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க, அந்த வேலை தான் ரொம்ப கடினமான வேலை, ரொம்ப ரிஸ்கான வேலை. நிறைய இடையூறுகளை கடந்து தான் அந்த பொருளை வேகமாக நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். பொதுவாக நமக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பொருளை சரியான வகையில் சேர்க்கக்கூடிய ஒரு தொழிலை செய்வேன் என்ற உத்தரவாதத்தோடு வந்த ஒரு நிறுவனம் தான் டன்சோ. ஸோ அவங்களுக்கு ஒரு பொருளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கரெக்டாக எப்படி கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு எக்ஸ்பர்டீஸ் இருக்குது. இப்போ இந்த எக்ஸ்பர்டீஸை அவங்க வளர்த்திருக்கிறார்கள். பல நகரங்களில் அவங்க ப்ரெசண்ட்டாக இருக்காங்க. ஆனால் அதிகமாக டன்சோவை யூஸ் பண்ணுறவங்க B2B, அதாவது ஒரு நிறுவனம் இன்னொரு நிறுவனத்துக்கு பொருள் அனுப்புது, அல்லது ஒரு தனி மனிதர் இன்னொரு தனி மனிதருக்கு அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு கம்பெனி இன்னைக்கு அதையும் கடந்து அடுத்த கட்டத்துக்கு வர்றாங்க. அவங்க என்ன பண்ண போகிறாங்க, டன்சோ டெய்லி என்று அவசர டெலிவரி, இந்த குயிக் காமர்ஸ் செய்யக்கூடிய அந்த தொழிலுக்குள்ளே வராங்க. இதுக்கு பணம் தேவை அப்படின்ற ஒரு இடத்துல அவங்க இருக்காங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய B2B பிஸ்னஸையும் வளர்க்குறதுக்கு பணம் தேவை. இந்த பணத்தை ரைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரவுண்டு உடனடியாக யார் பணம் கொடுக்க தயாராக இருக்காங்கன்னு பார்க்குறாங்க. அந்த தேடலில் உடனடியாக அந்த இடத்துல வரக்கூடிய ஒரு முதலீட்டாளர் தான் Reliance. Reliance என்ன பண்ணுறாங்க, $240 மில்லியன், அதாவது கிட்டத்தட்ட 1800 கோடி ரூபாய்க்கு 25.8% ஸ்டேக்கை டன்சோவில் வாங்குறாங்க. அதன் மூலமாக டன்சோவுக்கு வளர்ச்சிக்கு தேவையான முதலீடை உடனடியாக Reliance கொடுக்கிறது. தங்கு தடையின்றி டன்சோ வளர்கிறது. சரி, இவங்க ரெண்டு பேரும் சேரறதுல ரிலையன்ஸுக்கு என்ன ஆதாயம் அப்படின்னு பார்ப்போம். ரிலையன்ஸுக்கு கிட்டத்தட்ட 15,000 சிறு வணிகர்கள் அவங்களுடைய நெட்வொர்க்கில் இருக்காங்க. Reliance மூலமாக அவங்க தங்க வணிகத்தை பெருக்க முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. அவங்களுக்கு இந்த லாஸ்ட் மைல் டெலிவரி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல டன்சோ இருக்கும். ஸோ ரிலையன்ஸினுடைய சிஸ்டமோட டன்சோ ஓரளவு இன்டகிரேட் பண்ணக்கூடும். அது மட்டும் இல்லை, இந்த குயிக் காமர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வசதிக்கு டன்சோவை Reliance சப்போர்ட் பண்ணும். ஏன்னா அவங்களுக்கு நிறைய இடங்கள்ல கடைகள் இருக்கு. அந்த கடைகள்கிட்டேருந்து வாங்கி டன்சோ உடனடியாக வாடிக்கையாளர்கிட்ட பொருளை சேர்க்க முடியும். ஸோ ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரமாக உதவக்கூடிய ஒரு ஒரு தன்மை இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் இந்த இணைப்பில் ஒன்றிணைகிறார்கள். அடுத்தது, Reliance மட்டுமா டன்சோல இருக்காங்க? கிடையவே கிடையாது. இதுக்கு முன்னாடி கூகுள் 8% டன்சோல ஸ்டேக் வச்சிருந்தாங்க. இன்ஃபேக்ட் கூகுள் தான் ஜியோ பிளாட்ஃபார்ம்லையும் largest out side share holder. அவங்க ஏற்கனவே டன்சோல பணம் போட்டிருக்காங்க. இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே, அதாவது இந்த பணத்தை ரைஸ் பண்ண உடனே டன்சோ மறுபடியும் பணத்தை ரைஸ் பண்ண போறாங்க. ஏன்னா டன்சோவினுடைய வளர்ச்சிக்கு அவங்க போக வேண்டிய வேகம் மிக அதிகம். ஸோ அந்த வேகத்திற்கு கேபிட்டல் தொடர்ந்து தேவைப்படும் என்பதை அவங்க ரெக்கக்னைஸ் பண்றாங்க. ஸோ கபீர் பிஸ்வாஸ் என்ற அவங்களுடைய CEO and founder என்ன பண்றாருன்னா உடனடியாக அடுத்த ரவுண்டுக்கு ரெடியாகிறார். ஸோ மறுபடியும் வேறு முதலீட்டாளர்கள் வந்து டன்சோக்கு பணத்தை கொடுப்பாங்க. ஸோ டன்சோ என்பது ஏதோ ரிலையன்ஸினுடைய சொந்த கம்பெனியாக மாறாம அவங்களோட ஒரு பார்ட்னர் மாதிரி, க்ளோஸ் பார்ட்னர் மாதிரி தங்களை பொசிஷன் பண்ணிக்கிறாங்க. அதன் மூலமாக ரெண்டு நிறுவனங்களுக்கும் நிறைய சாதகங்கள் உண்டு. அவர்களை சார்ந்த ரைடர்ஸ்க்கு இன்னும் Business நிறைய கிடைக்கும் டன்சோக்கு. அதே போல் ரிலையன்ஸோட இருக்கிற எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு இன்னும் Business பெருகக்கூடும். ஸோ சிறு வணிகர்களுக்கும் சில பயன்கள் கிடைக்கக்கூடும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. இந்த குவிக் காமர்ஸ் Businessல யாரால ஃபாஸ்ட்டாக மார்க்கெட் லீடர்ஷிப்பையும் அந்த ரெப்புடேஷனையும் ஏர்ன் பண்ண முடியுதோ அவங்களுக்கு அதிகமான வியாபாரம் போகுன்றதான் இப்போ எதிர்பார்ப்பு. இந்த Businessல எல்லாரும் இன்னைக்கு போட்டியில் இருக்காங்க. டாடா பிக் பாஸ்கெட் வழியாக வந்திருக்கிறார்கள். பிளிங்கிட் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு, அவங்க தான் பழைய குரோஃபர்ஸ். அதே போல ஜெப்டோன்னு புதுசாக இன்னொரு கம்பெனி வந்திருக்கு. ஸோ இதில் நிறைய பேர் இருக்காங்க. டன்சோ டெய்லி இருக்கிறது. ஸோ Reliance இந்த Businessல ஒரு பிரசன்ஸ் தனக்கு தேவை. அதுவும் இந்த Businessஐ சீராக செய்யக்கூடிய ஒருத்தரோடு அவங்க இணைந்து செஞ்சாங்கன்னா சிக்கல்கள் இல்லாமல் மக்களுக்கு உடனடியாக தங்களுடைய பொருட்களை நம்பகத்தகுந்த ஒரு வழியில சேர்க்க முடியும்னு Reliance நினைக்கிறாங்க. டன்சோவுக்கு உடனடியாக பணம் கிடைச்சிருச்சு. ஸோ இது ஒரு மேரேஜ் ஆஃப் கன்வீனியன்ஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் அடுத்து வரக்கூடிய ரவுண்ட்ஸ்ல யார் முதலீட்டாளர் என்பதுதான் ரிலையன்ஸுக்கும் டன்சோவுக்கும் இருக்கக்கூடிய இந்த உறவு எப்படி வளர்கிறது என்பதற்கான முக்கியமான அறிகுறி. ஸோ ஒரு ஃபைனான்சியல் இன்வெஸ்டர் வந்தாக்கா அதுக்கு ஒரு மீனிங் இருக்கு, வேற ஒரு நிறுவனம் அதில் இன்வெஸ்டராக வந்தாக்கா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஆனால் இதுல ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, ரிலையன்ஸோட இந்த டீலை கம்ப்ளீட் பண்றதுக்கு முன்னாடி டன்சோனுடைய மதிப்பு வெறும் $300 மில்லியன் தான் இருந்தது. ஸோ மதிப்பீட்டு வளர்ச்சியை அதிகமாக கொடுத்து தான் Reliance இந்த கேப்லேயே டன்சோ கொடுத்துருக்காங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் டன்சோ டாட்டாவோடையே நெகோஷியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. டாடா குழுமம் டன்சோல முதலீடு செய்வதாக இருந்து அந்த டிரான்சாக்ஷன் நடக்கவில்லை என்பது மிக முக்கியமான ஒரு தகவல். ஸோ டன்சோ என்பது இந்த குவிக் காமர்ஸ் என்று சொல்லக்கூடிய இன்ஸ்டன்ட் டெலிவரி, 10 நிமிஷம் 20 நிமிஷம் 25 நிமிஷத்துக்குள்ள கொடுக்கக்கூடிய அந்த Businessல ஒரு மிகப்பெரிய பிளேயராக வரணும் அப்படின்னு ஆஸ்பயர் பண்றாங்க. அதுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஃபைனான்சியல் பார்ட்னராக ரிலையன்ஸை எடுத்துக்கிறாங்க. Business அசோசியேட்டாகவும் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல இணைப்பு ஏற்படும் என்று எதிர்பார்க்கலாம். மறுபடியும் ஃபைனான்சியல் இன்வெஸ்டர்ஸ்ட்ட பணம் வருமா அப்படின்னு டன்சோ தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரக்கூடிய இன்வெஸ்டர் ஃபைனான்சியல் இன்வெஸ்டரா அல்லது மறுபடியும் ரிலையன்ஸ்ட போய் பணம் வாங்குறாங்களாங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எது எப்படியோ குவிக் காமர்ஸில் இந்த டிரான்சாக்ஷன் ஒரு மிக முக்கியமான ஒரு டிரான்சாக்ஷன். இதன் மூலமாக டன்சோவினுடைய மதிப்பு ஒரு யூனிகான் என்று சொல்லக்கூடிய அந்த மதிப்பை கடந்து 7500 கோடிங்கிறத கடந்து போயிருச்சு. அடுத்த கட்டமாக டன்சோ என்ன வேல்யூவேஷனில் ஒரு பணம் ரைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே போல் யார் பணம் கொடுக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அதை பொறுத்து தான் இந்த பார்ட்னர்ஷிப் எங்கே போகிறது என்ற அந்த புரிதல் நமக்கு கிடைக்கும். குவிக் காமர்ஸ் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அடைந்திருக்கிறது, இன்னும் அடைய போகிறது. வளர்ச்சி அதிவேகமாக குவிக் காமர்ஸுக்கு இருக்க போகிறது. இதில் யார் இந்தியாவில் நம்பர் 1 வரப்போகிறாங்க, யாருடைய சேவை எல்லோராலும் ஏற்கப்பட்டு நம்பப்படுகின்ற ஒரு சேவையாக உருவாகப் போகிறது என்பதை தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பயணத்தில் நீங்கள் எங்களுடன் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.